அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Samayalum Saathiyame. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Baked vegetable with cheese recipe. இது ஒரு டின்னருக்கு செய்யக்கூடிய ரெசிபி. செம சூப்பராக வந்திருக்கு. இதை நான் எப்படி செஞ்சேன்ட்டு பார்க்கலாம் வாங்க.
நான் கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நாலு உருளைக்கிழங்கு இருக்குது. இதை தோல் எடுத்துகிட்டு வரேன். தோல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பெரிய சைஸ் இதில் வந்து நான் இதை வந்து திருவி எடுத்துக்கிறேன். நான் திருவிட்டு ஒரு பவுலில் போட்டிருக்கேன். பவுல் நிறையா தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் வந்து கிழங்கு வந்து கருத்து போகாமல் இருக்கும். ஒரே டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். நம்ம மற்ற காய்கறி ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கேரட், ஒரே ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன். கேரட்டை தோல் எடுத்துகிட்டு துருவி எடுத்துக்கிறேன். இது ரெண்டையுமே பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கேரட் துருவி எடுத்திருக்கேன். வெங்காயமும் குடமிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய குடமிளகா இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பெரிய பல்லு பூண்டு அதையும் வந்து இதிலையே துருவி எடுத்துக்கிறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் வச்சுட்டு கொஞ்சமாக பட்டர் போட்டிருக்கேன். மெல்ட் ஆகட்டும். பட்டர் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து துருவி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். பிஸ்மில்லா. பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருங்க. பூண்டு பட்டரில் வதங்கும் போது சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இப்போது குடமிளகா எல்லாம் சும்மா கொஞ்ச நேரம் ஒரு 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 நிமிஷம் வதக்கிட்டு சேர்த்துருங்க போதும். கொஞ்ச நேரம் வதக்கியாச்சு. இப்போது துருவி வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்துக்கலாம். கேரட்டையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ரெட் சில்லி பேஸ்ட் வந்து நான் ஒரே ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வே காரமாக கொஞ்சம் காரமாக வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாண்டா ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லாட்டி மிளகுத்தூள் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இதை கீழே இறக்கிடலாம். நமக்கு வந்து ஃபில்லிங் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறட்டும். நம்ம இப்போ பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுலில் மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இதற்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். மாவு பால்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்தே உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இதுலேயே முந்நூறு எம்எல் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரம் கலக்கணும்னு தேவையில்லை, அது எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்தால் போதும். நான் இரநூறு கிராம் மைதா எடுத்திருக்கேன். மைதாக்கு வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த மாவை சலிச்சிட்டு இந்த பேட்டரில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பேட்டரை வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு துருவி ஊற வச்சுருந்தோம்ல, இதை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா இதே மாதிரி தண்ணியை நல்லா இனிமேல் பிழிஞ்சு விட்டுருங்க. இல்லாட்டி கொஞ்சம் நேரம் ஸ்ட்ரைனரில் வச்சு ஸ்ட்ரைன் பண்ணாலும் ஓகே தான். பிழிஞ்சு விட்டுட்டு இந்த மாவில் வந்து எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நல்லா பிழிஞ்சிருங்க.
இப்போது இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்துட்டோம். இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா, அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். இதையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து நான் ரெண்டு க்யூப் சீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து திருவி இதையுமே இந்த மாவில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த சீஸ் போட்டுக்கலாம், இல்லை மொசரல்லா உங்களுக்கு எது விருப்பமோ போட்டுக்கலாம். நான் மொசரல்லா சீஸ் வந்து மேலே போட போகிறேன். அதனால் இந்த சீஸ் வந்து நான் இந்த மாவில் சேர்த்துக்கிறேன். சீஸ் திருவி போட்டேன். இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டு இந்த ஸ்டேஜில் உப்புலாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் காரம் பத்தலைன்னா பெப்பர் கூட போட்டுக்கலாம். சூப்பரான நமக்கு பொட்டேட்டோ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த ட்ரேயில் தான் ஊற்றி ஓவனில் வைக்க போகிறேன். அதனால் அதில் பட்டர் போட்டிருக்கேன். இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஓவன் இல்லை அடுப்பில் செய்ய போகிறீங்கன்னா பேன் எடுத்துக்கோங்க. நான் இந்த காய்கறி வதக்கினால அதே மாதிரி பேன் எடுத்துகிட்டு அதில் இதே மாதிரி பட்டர் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு பட்டர் போட்டுட்டு இதை ஊற்றிடுங்க. இந்த பேட்டரை ஊற்றிட்டு அடுப்பை வந்து மெதுவாக வச்சு ஒரு மூடியை போட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு சைடு நல்லா செவந்த பிறகு மறுபடியும் திருப்பி போட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு நீங்கள் அதே மாதிரி நீங்கள் அடுப்பில் செஞ்சுக்கலாம். கரெக்டாக வரும்.
நீங்கள் இறக்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி மேலே வந்து மொசரலா சீஸ் போட்டுட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். பிஸ்மில்லா. இதை நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஓவனை ப்ரீஹீட் பண்ணிட்டேன். இப்போ இதை ஓவனில் வச்சுக்கலாம்.
நான் ஓவனை பேக்கிங்கில் ஒன் எயிட்டி டிகிரி ஃபேரன்ஹீட்டில் ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கேன்.
நான் ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். சாஸ் போட்டுட்டேன். இதே மாதிரி எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சாஸ் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணாண்டா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மொசரல்லா சீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து இது மேலே துருவி விட்டுக்கிறேன். நான் மொசரல்லா சீஸ் வந்து துருவிக்கிட்டேன். பாருங்கள், அந்த சூட்லேயே துருவுனதுனால அதே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நான் ஓவனில் வச்சு எடுத்துக்கிறேன். நான் ஓவனில் வச்சு எடுத்துட்டேன். மேலே வந்து கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும் அதுக்காக. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். பிஸ்மில்லா. உங்களுக்கு வந்து எந்த சைஸ் பீஸ் வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. சூப்பராக வந்திருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இருங்க, நான் கட் பண்ணிவிட்டு பீசஸ் எடுத்து காமிக்கிறேன்.
பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வந்திருக்கு. உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக, மேலே வந்து ஃப்ளஃபியாக சீஸியாக சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே இருந்துச்சு. எனக்கு காரம் தான் கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்து இருந்துருக்கலாம்.
உங்களுக்கு ஸ்பைசி பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பசங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் பொரியல், அவியல் அதே மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பட் இதே மாதிரி சீஸ்லாம் போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.